பொதுவாக ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலில் நாம் செக் பண்ணிட்டு இன்னொரு ஹாஸ்பிட்டல் போகும்போது அங்கே டாக்டர் கேட்குற முதல் காரியமே போன ஹாஸ்பிட்டலில் தந்த ரிப்போர்ட்டை, ஆமென், அங்கே என்ன ரிப்போர்ட் அதை பார்த்துட்டு தான் அடுத்த ரிப்போர்ட். அவங்க என் ஆண்டவர் ரிப்போர்ட்டை பார்த்து கிரியை செய்கிறவர் அல்ல. ஹல்லேலூயா. ஆண்டவரே இந்த சூழ்நிலையில் வந்து ஒரு ரிப்போர்ட்டை காட்டு, என்ன கண்டிஷன் பார்ப்போம், அந்த கண்டிஷனை பார்த்து கிரியை செய்கிறவர் அல்ல. ஆமென். பெரும்பாடுள்ள ஸ்திரீ வந்து வஸ்திரத்தின் ஓரத்தை தொடும்போது ஆண்டவர் உனக்கு ரிப்போர்ட்டை காட்டு, ரிப்போர்ட்டை பார்த்துட்டு நான் சுகம் தருவேன்ல, சுகம் கொடுத்து தான் ரிப்போர்ட்டையே சொல்ல வைக்கிறார். எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் நம்புறீங்க? என் ரிப்போர்ட் எல்லாம் கர்த்தர் மாற்ற போகிறார், என் வாழ்க்கை குறித்த ரிப்போர்ட் இன்னைக்கு மாற போகுதுன்னு விசுவாசிக்கிற உள்ளங்கள் நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா, ஆமென். வியாதியின் விளக்கங்கள் வேண்டாம், மருத்துவ அறிக்கைகள் வேண்டாம், வியாதியின் சொல்லு மருத்துவ அறிக்கைகள், மருத்துவ அறிக்கைகள், வஸ்திரத்தின் வஸ்திரத்தின் ஓரம் தொட்டு வல்லமை, வஸ்திரத்தின் வஸ்திரத்தின் ஓரம் தொட்டு. வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, மரித்த காரியம், மரித்த காரியம். நம்பிக்கையோட இந்த வார்த்தை, முடிந்த வாழ்க்கை, ஆமென், மரித்த காரியம், ஓ முடிந்த, ஆமென்.